ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சித்தாள் 14ல் 6லேருந்து 9 கொஷின் வரையும் 4 கொஷின் இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். சுடர் மதியின் மாத வருமானம் ரூபாய் 50,000, அதில் 20% அவள் சேமிக்கிறாள் எனில் அவள் செலவு செய்த தொகைன்னு கேட்டுக்கிறாங்க. செலவு செய்த தொகையின் 20% சேமிக்கிறாங்க. சேமிக்கிறது நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா எவ்வளோ சேமிக்கிறாங்கன்னு தொகைன்னு, அப்போ அந்த தொகையை நீங்கள் இதில் கழிச்சிங்கன்னா வர ஆன்சர் தான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது ரெண்டுமே நீங்கள் பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 50,000 பெருக்கல் 20%. அப்போது 50,000 பெருக்கல் 20%னா 20/100ன்னு எழுதலாம். ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போது 500 பெருக்கல் 20னா 10,000. அப்போ 10,000னா அவங்க சேமிக்கிறாங்க 10,000 ரூபாய். அவங்க செலவு செய்த தொகை தான் கேட்டுக்கிறாங்க. அப்போ மொத்த தொகையிலேருந்து சேமிக்கிற தொகை நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா செலவு செய்த தொகை உங்களுக்கு கிடச்சிடும். அப்போது 50,000த்தில் நீங்கள் 10,000 கழிச்சிடணும், இது கழிச்சிடணும். அப்போ கழிச்சிங்கன்னா பாருங்கள், 0 0 0 0 5ல் 1 போச்சுன்னா 4, என்ன வருது? 40,000. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரூபாய் 40,000. இதுதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள். நிறைமொழியின் கை செலவிற்காக கொடுக்கப்பட்ட தொகை ரூபாய் 100.75 பைசா. அதில் அவள் 40% சேமித்தாள் எனில் அவள் சேமித்த தொகையை அது அப்படியே கேட்டுக்கிறாங்க. சேமித்த தொகை தான், சேமித்த தொகை 40% நம்ம தொகையில் காசில் எழுதணும். அப்போ இது ரெண்டும் பெருக்கணும். அப்போ பாருங்கள், 100.75 பெருக்கல் 40%. அப்போ பாருங்க, 100.75 பெருக்கல் 40% எப்படி எழுதலாம்? 40/100. அதுக்கப்புறம் பாருங்கள், இது புள்ளியில் இருக்குதுங்களா? அப்போ நம்பராக மாற்றிட்டிங்கன்னா, நம்பராக மாற்றணும்னா புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்கள். 1 2 2 இருக்குன்னா 100ஆல் வகுத்திங்கன்னா இது நம்பராக மாறிடும். அப்போது 10,075/100 பெருக்கல் 40/100. அப்போ பாருங்கள், இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். இது மறுபடியும் நீங்கள் ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா பாருங்கள், 2 2 4, இது ஐ 2 10. அதுக்கப்புறம் பாருங்கள், இது மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா இது 50 2 100ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது அஞ்சாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, இது அஞ்சாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 2 5 10, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். ஓர் அஞ்சு அஞ்சு, மீதி ரெண்டுனா 25. அப்போ 5 5 25ன்னு வந்துடும். அப்போ அஞ்சாம் வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணிட்டோம், மீதி என்ன வருது? 2015/50. அப்போது இது மறுபடியும் அஞ்சாம் வாய்ப்பாடில் நீங்கள் வகுத்திங்கன்னா பாருங்கள், 15 50, இது அஞ்சாம் வாய்ப்பாடில் வகுத்திங்கன்னா 4 5 20, ரெண்டு நம்பர் எடுக்கிறதுனால நம்ம இங்கே 0 சேர்த்துக்கலாம். மறுபடியும் இது 15ல் பார்த்தீங்கன்னா 3 5 15ன்னு வரும். அப்போது 403 நீங்கள் 10ஆல் வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வந்துடும். அப்போது ஒரு ஸ்தானம்னா இங்கே 40க்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ 40.3ன்னு வரும். அப்போது இது காசில் எழுதணும்னா புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்கும். ஒரு நம்பர் இருக்கிறதுனால இன்னொரு நம்பர் நம்ம 0 சேர்த்துக்கலாம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 40.30 பைசா. அப்போது எங்கே இருக்க ஆன்சர்? இது இங்கே இருக்குதுங்களா? இதுதான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? ஏழாவதுக்கு இதுதான் ஆன்சர். அப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின். ஒரு கடைக்காரர் 10 பென்சில்களை கொண்ட ஒரு பெட்டியை ரூபாய் 40க்கு வாங்கினார். அவர் ஒவ்வொரு பென்சிலையும் ரூபாய் 5க்கு விற்றார் எனில் அவர் பெற்ற லாப சதவீதம்னு கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு அவங்க லாபம் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும். இப்போ லாபம் 10 பென்சிலோட விலை அவங்க 40 ரூபான்னு வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க விற்கிறது 5 ரூபான்னு விற்றுக்குறாங்க. அப்போ 10ஓட 5 நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா பாருங்கள், 10 கூட 5 பெருக்குனிங்கன்னா 50ன்னு வரும். ஆனால் அவங்க 10 பென்சிலோட விலை எவ்வளோ வாங்கினா 40 ரூபாய் தான். அப்போது 50ல் நீங்கள் 40 கழிச்சிங்கன்னா எவ்வளோ வருது? 10. அப்போது அவங்களுக்கு லாபம் பார்த்திங்கன்னா 10 ரூபா. அப்போது இதுக்கு தான் நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது இதுக்கு சதவீதம் கண்டுபிடிக்கணும், 10க்கு சதவீதம் கண்டுபிடிக்கணும். அவங்க வாங்கியிருக்கிறது எவ்வளோ? 40. அப்போது இது எப்படி வரும்னா 10/40 பெருக்கல் 100 சதவீதமாக மாற்றணும்னா 100% பெருக்கிடணும். அப்போ பாருங்க, இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். மறுபடியும் இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 2 2 4, இது ஐ 2 10ன்னு ஆகிடும். இது மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 2 2 4, இது ஐ 2 10. அப்போ மீதி என்ன வருது? 5 பெருக்கல் 5%. அப்போது இது பெருக்கணும், 5 5 பெருக்குனீங்கன்னா 25%. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 25%. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள சட்டையை வேதா சலுகை விலையில் வாங்கினாருன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இதோட அசல் விலை பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். அதில் 20% தள்ளுபடின்னு சொல்லியிருக்காங்க. தள்ளுபடிக்கு பிறகு அவர் செலுத்திய தொகை, தள்ளுபடிக்கு அப்புறம் அவங்க எவ்வளோ காசு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், 500ல் 500 பெருக்கல் 20%, தள்ளுபடி எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ பாருங்கள், 500 பெருக்கல் 20%னா 20/100ன்னு எழுதலாம். அப்போது இந்த ஒரு 100 100 500 5ன்னு வரும். அப்போ 5 20 எவ்வளோ? 100.
அப்போது அவங்க தள்ளுபடி பார்த்திங்கன்னா 100 ரூபாய். அப்போது அவங்க எவ்வளோ செலுத்திருப்பாங்க? 500ல் நீங்கள் 100 கழிச்சிங்கன்னா அவங்க செலுத்திய தொகை அவ்வளோதான். தள்ளுபடி, இது தள்ளுபடி 100 ரூபாய். அப்போது 500ல் 100 போச்சுன்னா எவ்வளோ? 400. அப்போது அவங்க செலுத்திய தொகை பார்த்திங்கன்னா 400 ரூபாய். அப்போது இது கரெக்டான ஆன்சர் பார்த்திங்கன்னா 400. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.